முன்னிட்டு பிரதமர் narendramodi வலியுறுத்தல். யோகாவை வாழ்க்கையின் ஒரு பகுதியாக மாற்றிக்கொள்ள வேண்டும், பொதுமக்களுக்கு பிரதமர் narendramodi வேண்டுகோள். நாட்டின் பொருளாதார வளர்ச்சி, கிராமப்புற வேலைவாய்ப்பை அதிகரிப்பதை நோக்கமாக கொண்டது கூட்டுறவு உணவு தானிய சேமிப்பு திட்டம். மத்திய கூட்டுறவுத்துறை அமைச்சர் அமித்ஷா பேச்சு. பாகிஸ்தான் மீதான வான்வழி தாக்குதல் நடவடிக்கையில் ஆபரேஷன் சிந்தூர் வரலாறு படைத்துள்ளது. முப்படை தலைமை தளபதி அனில் சௌகான் பேட்டி. விவசாயமே நாட்டின் பொருளாதாரத்தின் மிகப்பெரிய பலம், மத்திய வேளாண் அமைச்சர் சிவராஜ் சிங் சௌகான் பேச்சு. உலகின் இரண்டாவது பெரிய சரக்கு எடுத்துச் செல்லும் ரயில்வேயாக இந்திய ரயில்வே மாறியுள்ளது. ரயில்வே அமைச்சர் அஸ்வினி வைஷ்ணவ் பெருமிதம். நாடு முழுவதும் 2027ஆம் ஆண்டு சாதிவாரி மக்கள் தொகை கணக்கெடுப்பை 2 கட்டங்களாக நடத்த மத்திய அரசு திட்டம். வரலாறு காணாத ஊழலால் விசாரணை அமைப்புகளை கண்டு திமுகவினர் மிரட்சி. ஊழல்வாதிகள் அதற்குரிய தண்டனையை பெறுவார்கள் என மத்திய இணையமைச்சர் எல் முருகன் அறிக்கை. IPL-இல் முதல் முறையாக கோப்பையை வென்றது பெங்களூரு அணி. இறுதிப் போட்டியில் 6 ரன்கள் வித்தியாசத்தில் பஞ்சாப்பை வென்று அபாரம். தமிழ்நாட்டில் காலியாகும் 6 மாநிலங்களவை உறுப்பினர் பதவிகளுக்கான தேர்தல். முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் முன்னிலையில் திமுக வேட்பாளர்களும் கமல்ஹாசனும் வேட்புமனு தாக்கல். பாதுகாப்புத்துறையில் வீரம் அர்ப்பணிப்பு பணிகளுக்காக வழங்கப்படும் வீரதீர விருதுகளை குடியரசுத் தலைவர் திரௌபதி முர்மு வழங்கினார். குடியரசுத் தலைவர் மாளிகையில் நடைபெற்ற இந்த விழாவில் இரண்டாவது கட்டமாக வீரதீர செயல் விருதுகள் வழங்கப்பட்டன. பாதுகாப்புத்துறையில் சிறப்பாக பணியாற்றிய வீரர்களுக்கு குடியரசுத் தலைவர் இந்த விருதுகளை வழங்கினார். ஜம்மு காஷ்மீரில் உலகின் மிக உயரமான வளைவு ரயில்வே பாலமான செனாப் பாலத்தை பிரதமர் narendramodi திறந்து வைத்து நாட்டுக்கு அர்ப்பணித்தார். உலகின் மிக உயரமான ரயில்வே வளைவு பாலமான செனாப் ரயில் பாலம் ஆற்றில் இருந்து 359 மீட்டர் உயரத்தில் அமைந்துள்ளது. இது நில அதிர்வு மற்றும் காற்று நிலைமைகளை தாங்கும் வகையில் வடிவமைக்கப்பட்ட 1315 மீட்டர் நீளமுள்ள எஃகு வளைவு பாலமாகும். இந்த பாலத்தை பிரதமர் narendramodi திறந்து வைத்தார். இந்த நிகழ்ச்சியில் ஜம்மு காஷ்மீர் துணைநிலை ஆளுநர் மனோஜ் சின்ஹா, முதலமைச்சர் உமர் அப்துல்லா, ரயில்வே அமைச்சர் அஸ்வினி வைஷ்ணவ் உள்ளிட்டோர் பங்கேற்றனர். கத்ராவிலிருந்து ஸ்ரீநகர் நிலையத்திற்கு இடையே 2 வந்தே பாரத் விரைவு ரயில்களையும் பிரதமர் கொடியசைத்து தொடங்கி வைத்தார். இந்த வந்தே பாரத் ரயில்களின் மூலம் கத்ரா ஸ்ரீநகர் இடையே பயண நேரத்தை 2 முதல் 3 மணி நேரம் வரை குறையும். மேலும் உதம்பூர் ஸ்ரீநகர் பாரமுல்லா ரயில் இணைப்பு திட்டத்தையும் பிரதமர் நாட்டுக்கு அர்ப்பணித்தார்.
கடந்த 11 ஆண்டுகளில் ஸ்டார்ட் அப்கள், அறிவியல், விளையாட்டு என பல்வேறு துறைகளில் நம் நாட்டு இளைஞர்கள் நினைத்து பார்க்க முடியாததை செய்துள்ளனர் என பிரதமர் narendramodi பெருமிதம் தெரிவித்திருக்கிறார்.
இது தொடர்பாக சமூக வலைதளத்தில் பதிவிட்டுள்ள அவர், நாட்டின் இளைஞர்கள் உலகளவில் ஒரு முத்திரையை பதித்துள்ளனர் என்று கூறினார். மத்தியில் உள்ள தேசிய ஜனநாயக கூட்டணி அரசு 11 ஆண்டுகளை நிறைவு செய்துள்ள நிலையில் இளைஞர்களை சுறுசுறுப்பு, புதுமை மற்றும் உறுதிப்பாட்டின் சின்னங்களாக பிரதமர் மோடி கூறியுள்ளார். கடந்த 11 ஆண்டுகளில் நாட்டின் வளர்ச்சி இளைஞர் சக்தியின் ஈடு இணையற்ற ஆற்றல் மற்றும் நம்பிக்கையால் தூண்டப்பட்டுள்ளதாகவும் பிரதமர் தெரிவித்தார். கடந்த 11 ஆண்டுகளில் ஸ்டார்ட் அப்கள், அறிவியல், விளையாட்டு, சமூக சேவை, கலாச்சாரம் மற்றும் பல்வேறு துறைகளில் நினைத்து பார்க்க முடியாததை செய்த இளைஞர்களின் குறிப்பிடத்தக்க நிகழ்வுகளை நாடு கண்டுள்ளதாகவும் பிரதமர் narendramodi தமது பதிவில் குறிப்பிட்டுள்ளார்.
உலக சுற்றுச்சூழல் தினம் கடந்த 5ஆம் தேதி கொண்டாடப்பட்டதை முன்னிட்டு சிறப்பு மரம் நடும் இயக்கத்தை பிரதமர் narendramodi தொடங்கி வைத்தார்.
புதுதில்லியில் உள்ள பகவான் மகாவீர் வனஸ்தலி பூங்காவில் மரம் நடும் இயக்கத்தை தொடங்கி வைத்தார். பின்னர் சுற்றுச்சூழல் பாதுகாப்பு, காடு வளர்ப்பு முயற்சிகளுக்கான இந்தியாவின் உறுதிப்பாட்டை அடையாளப்படுத்தும் விதமாக ஆலமரக்கன்று ஒன்றையும் பிரதமர் நட்டு வைத்தார். இது தாயின் பெயரில் ஒரு மரம் திட்டத்தின் கீழ் செயல்படுத்தப்பட்டுள்ளது. தொடர்ந்து புதுதில்லியில் உள்ள தனது இல்லத்தில் பிரதமர் narendramodi ஒரு சிந்தூர் மரக்கன்றையும் நட்டார்.
நாடு முழுவதும் 25 கோடிக்கும் மேற்பட்ட மக்கள் வறுமையில் இருந்து மீண்டிருப்பதற்கு மத்திய அரசின் நலத்திட்டங்கள் முக்கிய பங்காற்றி வருவதாக பிரதமர் narendramodi பெருமிதம் தெரிவித்துள்ளார்.
இதுகுறித்து அவர் வெளியிட்டுள்ள தமது சமூக வலைதள பதிவில், மக்களின் வாழ்க்கை தரத்தை மேம்படுத்துவதிலும் உட்கட்டமைப்பு வசதிகளை உருவாக்குவதிலும் தமது அரசு தீவிர கவனம் செலுத்துவதாக குறிப்பிட்டுள்ளார். பிரதமரின் வீட்டு வசதி திட்டம், பிரதமரின் உஜ்வாலா திட்டம், ஜன்தன் வங்கிக் கணக்கு, ஆயுஷ்மான் பாரத் போன்றவை நாட்டு மக்களுக்கு வீடு, சுத்தமான எரிவாயு, வங்கிக் கணக்கு, சுகாதார சேவை ஆகியவற்றை வழங்கி மக்களின் வாழ்க்கையை மேம்படுத்தியிருப்பதாக கூறியுள்ளார். நேரடி வங்கி பண பரிவர்த்தனை, டிஜிட்டல் பரிமாற்றம், கிராமப்புற உட்கட்டமைப்பு ஆகியவை அரசின் வெளிப்படையான நிர்வாகத்தை உறுதி செய்திருப்பதுடன் நலத்திட்டங்களின் பயன்கள் அனைவரையும் சென்றடைய வேண்டும் என தீர்க்கமான நிலைப்பாட்டை வெளிப்படுத்துவதாகவும் தெரிவித்துள்ளார்.
யோகாவை வாழ்க்கையின் ஒரு பகுதியாக மாற்றிக்கொள்ள வேண்டும் என பொதுமக்களுக்கு பிரதமர் narendramodi வேண்டுகோள் விடுத்துள்ளார்.
இது தொடர்பாக அவர் வெளியிட்டுள்ள சமூக ஊடக பதிவில், 2025ஆம் ஆண்டு யோகா தினத்தை நோக்கி உற்சாகம் பெருகி வருவதைக் கண்டு மகிழ்ச்சியடைவதாக பிரதமர் narendramodi தெரிவித்துள்ளார்.
யோகாந்திரா 2025 என்பது ஆந்திர பிரதேச மக்கள் யோகாவை பிரபலப்படுத்த மேற்கொண்டுள்ள பாராட்டத்தக்க முயற்சி என்று கூறியுள்ள பிரதமர், யோகா தினத்தை கொண்டாடவும் யோகாவை தங்கள் வாழ்க்கையின் ஒரு பகுதியாக மாற்றவும் மக்களை கேட்டுக்கொண்டார். இந்த மாதம் 21ஆம் தேதி ஆந்திர பிரதேசத்தில் யோகா தினத்தை கொண்டாட ஆவலுடன் காத்திருப்பதாக பிரதமர் narendramodi தெரிவித்தார். உடான் திட்டத்தின் வெற்றி இந்திய சிவில் விமான போக்குவரத்தில் ஒரு பொற்கால அத்தியாயம் என பிரதமர் narendramodi கூறியுள்ளார். சர்வதேச விமான போக்குவரத்து சங்கத்தின் 81வது வருடாந்திர பொதுக்குழு கூட்டம் புதுதில்லியில் நடைபெற்றது. இந்த கூட்டத்தில் கலந்து கொண்டு உரையாற்றிய பிரதமர் narendramodi, சிவில் விமான போக்குவரத்து துறையில் ஏற்பட்டு வரும் மாற்றங்களை சமாளிக்கும் வகையில் இந்தியா தயாராக உள்ளது என்றார். உடான் திட்டத்தின் வெற்றி இந்திய சிவில் விமான போக்குவரத்தில் ஒரு பொற்கால அத்தியாயம் என்ற பிரதமர், உலகின் முன்னணி விமான நிறுவனங்களுக்கு முதலீட்டிற்கான சிறந்த வாய்ப்பை இந்தியா வழங்குவதாக தெரிவித்தார். கடந்த 11 ஆண்டுகளில் குறைந்த விலையில் தூய்மையான எரிசக்திக்கான வலுவான உந்துதலோடு இந்தியாவின் எரிசக்தி துறை கட்டமைப்பு சிறந்த மாற்றத்திற்கு உள்ளாகியிருப்பதாக பிரதமர் narendramodi கூறியிருக்கிறார். இந்தியாவின் எரிசக்தி துறை கட்டமைப்பு மாற்றத்திற்கு உள்ளாக்கியது குறித்து மத்திய அமைச்சர் ஹர்தீப் சிங் பூரி எழுதிய கட்டுரையை பகிர்ந்துள்ள பிரதமர், கடந்த 11 ஆண்டுகளில் சீர்திருத்தங்கள், பசுமை முயற்சிகள், தற்சார்பு நிலையில் கவனம் செலுத்துதல் ஆகியவற்றின் மூலம் குறைந்த செலவில் தூய்மையான எரிசக்திக்கான கட்டமைப்பு மாற்றத்திற்கு உள்ளாகியிருப்பதாக தெரிவித்தார். இது தொடர்பாக மத்திய அமைச்சர் ஹர்தீப் சிங் பூரி எழுதியுள்ள நுண்ணறிவு மிக்க கட்டுரையை அனைவரும் படித்து பாருங்கள் என்றும் பிரதமர் narendramodi கேட்டுக்கொண்டுள்ளார்.
நாட்டின் பொருளாதார வளர்ச்சி, கிராமப்புற வேலைவாய்ப்பை அதிகரிப்பதை நோக்கமாக கொண்டது கூட்டுறவு உணவு தானிய சேமிப்பு திட்டம் என மத்திய கூட்டுறவுத்துறை அமைச்சர் அமித்ஷா தெரிவித்துள்ளார்.
புதுதில்லியில் உலகின் மிகப்பெரிய கூட்டுறவு உணவு தானிய சேமிப்பு திட்டம் குறித்த ஆய்வுக் கூட்டத்திற்கு அமித்ஷா தலைமை தாங்கினார். அப்போது பேசிய அவர், மொத்த உள்நாட்டு உற்பத்திக்கு பெருமளவு பங்களிப்பதன் மூலம் இந்தியாவின் பொருளாதார வளர்ச்சியை அதிகரிப்பது மற்றும் கிராமப்புற வேலை வாய்ப்புகளை உருவாக்குவது என்ற இரட்டை நோக்கங்களை கொண்டதாக கூட்டுறவு உணவு தானிய சேமிப்பு திட்டம் இருப்பதாக கூறினார். தற்சார்பு இந்தியா என்ற தொலைநோக்கு பார்வையின் கீழ் கிராமப்புற பொருளாதாரங்களை மேம்படுத்துவதையும் தன்னிறைவை அடைவதையும் நோக்கமாக கொண்ட முயற்சி குறித்தும் உள்துறை அமைச்சர் எடுத்துரைத்தார்.
வங்கிகளுக்கும் நிதித்துறைக்கும் இடையேயான நெருக்கமான செயல்பாடுகள் பொருளாதார தொடர்புகளை வலுப்படுத்தும் என வெளியுறவுத்துறை அமைச்சர் ஜெய்சங்கர் தெரிவித்துள்ளார்.
புதுதில்லியில் நடைபெற்ற மத்திய ஆசிய வணிக கவுன்சில் கூட்டத்தில் பங்கேற்று பேசிய அவர், இந்திய வங்கிகளுக்கும் நிதித்துறைக்கும் இடையிலான நெருக்கமான ஈடுபாடுகள் நிச்சயமாக பொருளாதார தொடர்புகளை வலுப்படுத்தும் என்றார். UPI பயன்பாடு குறித்தும் சில விவாதங்கள் நடந்துள்ளதாக கூறிய வெளியுறவுத்துறை அமைச்சர், தான் அதை வலுவாக ஆதரிப்பதாகவும் தெரிவித்தார்.
பாகிஸ்தானில் உள்ள அரசு ஆதரவு பெற்ற பயங்கரவாதம் அழிக்கப்பட வேண்டும் என்பதே ஆபரேஷன் சிந்தூரின் குறிக்கோளாக இருந்ததாக முப்படைகளின் தலைமை தளபதி அனில் சௌகான் தெரிவித்திருக்கிறார்.
மகாராஷ்டிரா மாநிலம் புனேவில் உள்ள சாவித்ரிபாய் பூலே பல்கலைக்கழக கருத்தரங்கில் பேசிய அவர், பயங்கரவாதம் மற்றும் அணு ஆயுத அச்சுறுத்தலுக்கு இந்தியா ஒருபோதும் அஞ்சாது என்றார். வான்வெளி தாக்குதல் நடவடிக்கையில் ஆபரேஷன் சிந்தூர் வரலாறு படைத்துள்ளதாகவும் எதிரிகளுக்கு எதிராக வெற்றிகரமான நடவடிக்கை மேற்கொள்ளப்பட்டதாகவும் அவர் தெரிவித்தார். பாகிஸ்தானின் வான் பாதுகாப்பு அமைப்புகளை ஊடுருவி இந்தியா துல்லியமாக தாக்குதல் மேற்கொண்டதாக அவர் குறிப்பிட்டார். ஆபரேஷன் சிந்தூர் நடவடிக்கை தற்காலிகமாக நிறுத்தப்பட்டுள்ளதாகவும் நமது எல்லையை பாதுகாப்பாக வைத்திருப்பது அவசியம் என்றும் அவர் கூறினார்.
மத்திய அரசின் புதிய சுகாதார கொள்கை நோய் தடுப்பு, நோயை குணப்படுத்துதல், முதியோரை பாதுகாத்தல், சுகாதார கல்வியை மேம்படுத்துதல் உள்ளிட்டவற்றில் கவனம் செலுத்தும் என்று மத்திய சுகாதாரத்துறை அமைச்சர் JP Nadda தெரிவித்துள்ளார்.
கர்நாடக மாநிலம் பெலகாவியில் உள்ள KLE உயர்கல்வி மற்றும் ஆராய்ச்சி அகாடமி பட்டமளிப்பு விழாவில் கலந்து கொண்டு பேசிய அமைச்சர், நோய்களை கண்டறிந்து அதனை தடுக்கும் முயற்சியின் ஒரு பகுதியாக 1,77,000 ஆயுஷ் பரிசோதனை பயிற்சி மையங்கள் திறக்கப்பட்டுள்ளதாக கூறினார். நாடு முழுவதும் 29 கோடிக்கும் அதிகமானோர் வாய்வழி புற்றுநோயால் பாதிக்கப்பட்டுள்ளதாகவும் 35 கோடிக்கும் அதிகமானோர் நீரிழிவு நோய்க்கு சிகிச்சை பெற்று வருவதாகவும் அவர் தெரிவித்தார்.
தடல் டிக்கெட்டுகளை முன்பதிவு செய்ய விரைவில் இ-ஆதார் அங்கீகாரத்தை ரயில்வே பயன்படுத்த தொடங்கும் என ரயில்வே அமைச்சர் அஸ்வினி வைஷ்ணவ் தெரிவித்திருக்கிறார்.
இது தொடர்பாக சமூக வலைதளத்தில் பதிவிட்டுள்ள அவர், உண்மையான பயனர்கள் தேவைப்படும் போது உறுதிப்படுத்தப்பட்ட டிக்கெட்டுகளை பெற இது உதவும் என்று தெரிவித்துள்ளார். இதனிடையே போலி முகவர்கள் மூலம் முன்பதிவு செய்வதை தடுக்கும் வகையில் 2,50,00,000 போலி இணைய தானியங்கு கணக்குகளை ரயில்வே நிர்வாகம் முடக்கியுள்ளது. அதிநவீன POT எதிர்ப்பு அமைப்புகள் மூலமும் CTN எனப்படும் முன்னணி உள்ளடக்க விநியோக வலையமைப்பு சேவை ஒருங்கிணைப்பின் மூலமும் போலி முகவர்கள் மூலம் செய்யப்பட அங்கீகரிக்கப்படாத முன்பதிவுகள் கணிசமாக கட்டுப்படுத்தப்பட்டுள்ளதாகவும் ரயில்வே அமைச்சகம் வெளியிட்டுள்ள அறிக்கையில் தெரிவிக்கப்பட்டுள்ளது. இதன் மூலம் உண்மையான பயணிகள் ரயில்வே டிக்கெட் முன்பதிவு வலைதளத்தை எளிதாக பயன்படுத்தும் வகையில் மேம்படுத்தியுள்ளதாகவும் கூறப்பட்டுள்ளது. இந்த புதிய POT அமைப்பு மூலம் தட்கல் முன்பதிவு இதுவரை இல்லாத அளவிற்கு 32,000 முன்பதிவுகள் செய்யப்பட்டுள்ளதாகவும் ரயில்வே அறிக்கையில் தெரிவிக்கப்பட்டுள்ளது. உலகின் இரண்டாவது பெரிய சரக்கு எடுத்து செல்லும் ரயில்வேயாக இந்திய ரயில்வே மாறியுள்ளதாக ரயில்வே அமைச்சர் அஸ்வினி வைஷ்ணவ் பெருமிதம் தெரிவித்துள்ளார். உலக சுற்றுச்சூழல் தினத்தையொட்டி ஆங்கில நாளிதழ் ஒன்றில் அவர் எழுதியுள்ள கட்டுரையில், பொதுமக்கள் ரயிலில் பயணம் செய்ய தேர்ந்தெடுக்கும் ஒவ்வொரு முறையும் தூய்மையான பசுமையான பாரதத்தையே தேர்வு செய்வதாக கூறியுள்ளார். கடந்த ஆண்டு 700 கோடிக்கும் அதிகமான மக்கள் இந்திய ரயில்வேயில் பயணித்ததாக கூறியுள்ள ரயில்வே அமைச்சர், சாலையிலிருந்து ரயில் பாதைக்கு போக்குவரத்தை மாற்றுவதன் மூலம் இந்தியா பசுமை பாதைக்கு திரும்புவதாக தெரிவித்துள்ளார்.
விவசாயம் நாட்டின் பொருளாதாரத்தின் மிகப்பெரிய பலம் என்று வேளாண் அமைச்சர் சிவராஜ் சிங் சௌகான் கூறியுள்ளார்.
புதுதில்லியில் நடைபெற்ற பண்டிட் தீன்தயாள் உபாத்யாயாவின் ஒருங்கிணைந்த மனிதநேய சொற்பொழிவுகளின் 60 ஆண்டு நினைவு கருத்தரங்கில் உரையாற்றிய சௌகன், நாட்டின் மக்களின் வாழ்க்கை தரத்தில் ஏற்பட்டுள்ள நேர்மறையான மாற்றங்களை எடுத்துரைத்தார். லக்பதி தீதி திட்டம் பெண்கள் அதிகாரம் அளிப்பதற்கான ஒரு முக்கிய பிரச்சாரமாக நிரூபிக்கப்பட்டுள்ளது என்று அவர் குறிப்பிட்டார். விவசாயத்துறையில் ஏற்பட்டுள்ள முன்னேற்றங்களை பற்றி பேசிய மத்திய அமைச்சர், சமீபத்தில் 2 புதிய நெல் வகைகள் உருவாக்கப்பட்டுள்ளதாகவும் அவை விளைச்சலை 30% அதிகரிக்கும் என்றும் கூறினார்.
நாடாளுமன்ற மழைக்கால கூட்டத்தொடர் ஜூலை 21ஆம் தேதி தொடங்கி ஆகஸ்ட் 12ஆம் தேதி வரை நடைபெறும் என்று நாடாளுமன்ற விவகாரங்கள் துறை அமைச்சர் கிரண் ரிஜிஜு தெரிவித்துள்ளார்.
பாகிஸ்தானுக்கு எதிரான ஆபரேஷன் சிந்தூர் நடவடிக்கை குறித்து விவாதிக்க நாடாளுமன்ற சிறப்பு கூட்டத்தை கூட்ட வேண்டும் என்று எதிர்க்கட்சிகள் வலியுறுத்தி வரும் நிலையில் இந்த அறிவிப்பு வெளியாகியுள்ளது. இதன்படி ஆபரேஷன் சிந்தூர் நடவடிக்கைக்கு பிறகு முதல் முறையாக நாடாளுமன்ற கூட்டத்தொடர் தொடங்குகிறது. இதுகுறித்து தில்லியில் செய்தியாளர்களிடம் பேசிய மத்திய அமைச்சர் கிரண் ரிஜிஜு, ஒவ்வொரு கூட்டம் தொடரும் எங்களுக்கு சிறப்பான அமர்வுதான் என்றும், விதிமுறைகளின் கீழ் மழைக்கால கூட்டத்தொடரில் அனைத்து முக்கிய மற்றும் விவாதிக்கப்பட வேண்டிய விவகாரங்கள் குறித்து நாடாளுமன்ற அலுவல் ஆய்வுக்குழு முடிவெடுக்கும் என்றும் கூறினார்.
நாட்டில் கொரோனாவால் பாதிக்கப்பட்டவர்களின் எண்ணிக்கை 5000 கடந்துள்ளதாக மத்திய சுகாதாரத்துறை தெரிவித்துள்ளது.
நாடு முழுவதும் 5ஆம் தேதி ஒரே நாளில் கொரோனா தொற்றால் 498 பேர் பாதிக்கப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. நாட்டிலேயே அதிகபட்சமாக கேரளாவில் 1679 பேருக்கு கொரோனா தொற்று உறுதியாகியுள்ளதாகவும், நாடு முழுவதும் ஒரே நாளில் கொரோனா தொற்றால் 4 பேர் உயிரிழந்துள்ளதாகவும் கூறப்பட்டுள்ளது. தமிழகம் முழுவதும் ஒரே நாளில் 8 பேருக்கு கொரோனா பாதிப்பு உறுதியாகியுள்ளதாகவும், தமிழகத்தில் கொரோனா தொற்றால் மொத்தம் 221 பேர் மருத்துவமனையில் சிகிச்சை பெற்று வருவதாகவும் மத்திய சுகாதாரத்துறை தெரிவித்துள்ளது.
பாகிஸ்தானின் பயங்கரவாத ஆதரவு மற்றும் ஆபரேஷன் சிந்தூர் நடவடிக்கை தொடர்பாக வெளிநாடுகளுக்கு எடுத்துரைக்கும் வகையில் பயணம் மேற்கொண்ட அனைத்து கட்சி நாடாளுமன்ற உறுப்பினர்கள் அடங்கிய குழுவினர் நாடு திரும்பினர்.
பாகிஸ்தானின் பயங்கரவாத ஆதரவு மற்றும் ஆபரேஷன் சிந்தூர் நடவடிக்கை தொடர்பாக வெளிநாடுகளுக்கு எடுத்துரைக்கும் வகையில் பயணம் மேற்கொண்ட அனைத்து கட்சி நாடாளுமன்ற உறுப்பினர்கள் அடங்கிய குழுவினர் நாடு திரும்பி வருகின்றனர். அல்ஜீரியா, சவுதி அரேபியா, குவைத் மற்றும் பஹ்ரைன் உள்ளிட்ட நாடுகளுக்கு சென்ற பாஜக எம்பி பைஜெயந்த் பாண்டா தலைமையிலான அனைத்து கட்சி குழு புதுதில்லி திரும்பியது. வெளியுறவுத்துறை அமைச்சகத்தில் இந்த குழுவினர் அமைச்சர் ஜெய்சங்கரை சந்தித்து பயண விவரங்களை விவரித்தனர். இதேபோல் மலேசியா, இந்தோனேஷியா, தென்கொரியா, ஜப்பான் மற்றும் சிங்கப்பூர் நாடுகளுக்கு சென்ற ஐக்கிய ஜனதாதள் எம்பி சஞ்சய்குமார் ஜா தலைமையிலான நாடாளுமன்ற பிரதிநிதிகள் குழுவினர் தங்கள் பயணத்தை முடித்துக்கொண்டு இந்தியா வந்தனர். ஐக்கிய அரபு அமீரகம், லைபீரியா, காங்கோ உள்ளிட்ட நாடுகளுக்கு சென்றிருந்த சிவசேனா எம்பி ஸ்ரீகாந்த் ஷிண்டே தலைமையிலான குழுவினர் லைபீரியாவில் மான்ரோவியா நகரிலிருந்து இந்தியா திரும்பினர்.
ரஷ்யா, ஸ்லோவேனியா, கிரீஸ், லத்வியா மற்றும் ஸ்பெயின் நாடுகளுக்கு சென்றிருந்த திமுக எம்பி கனிமொழி தலைமையிலான அனைத்து கட்சி நாடாளுமன்ற குழுவும் நாடு திரும்பியது. இதனைத் தொடர்ந்து நாடாளுமன்ற உறுப்பினர் கனிமொழி சென்னை திரும்பினார். விமான நிலையத்தில் செய்தியாளர்களிடம் பேசிய அவர், பயங்கரவாதத்தை முடிவுக்கு கொண்டு வரவே அனைத்து நாடுகளும் விரும்புவதாக கூறினார். தேசியவாத காங்கிரஸ் கட்சி எம்பி சுப்ரியா சுலே தலைமையிலான குழுவும் தங்கள் பயணத்தை நிறைவு செய்தது. செய்தியாளர்களிடம் பேசிய எம்பி சுப்ரியா சுலே, ஆபரேஷன் சிந்தூர் நடவடிக்கைக்கு உலக நாடுகள் பெரும் ஆதரவு தெரிவித்ததாக கூறினார். பாகிஸ்தானில் பயங்கரவாதத்தை எதிர்த்து போராடுவதற்கான இந்தியாவின் கொள்கை நிலைப்பாட்டை தாங்கள் விரிவாக எடுத்துரைத்ததாகவும் சுப்ரியா சுலே தெரிவித்துள்ளார். பயங்கரவாதத்திற்கு பாகிஸ்தான் ஆதரவு அளிப்பது மற்றும் ஆபரேஷன் சிந்தூர் நடவடிக்கை குறித்து வெளிநாடுகளிடம் எடுத்துரைக்கும் நடவடிக்கையாக காங்கிரஸ் எம்பி சசி தரூர் தலைமையிலான நாடாளுமன்ற அனைத்து கட்சி குழுவினர் அமெரிக்காவில் அந்நாட்டு மூத்த அதிகாரிகள் மற்றும் புலம்பெயர்ந்த இந்தியர்களை சந்தித்தனர். பயங்கரவாதத்திற்கு எதிரான இந்தியாவின் உறுதியான நிலைப்பாட்டை அப்போது அவர்கள் எடுத்துரைத்தனர். வாஷிங்டனில் அமெரிக்க நாடாளுமன்ற வெளியுறவு குழுவின் தலைவர் பிரையன் மாஸ்டை சந்தித்த பின் செய்தியாளர்களிடம் பேசிய சசி தரூர், பயங்கரவாத தாக்குதலை எதிர்ப்பதிலும் இந்தியா தன்னைத்தானே பாதுகாத்துக் கொள்ளும் உரிமையை பாதுகாப்பதிலும் ஒருமித்த கருத்து ஏற்பட்டுள்ளதாக கூறினார். இதேபோல் பெல்ஜியம் சென்றுள்ள ரவிசங்கர் பிரசாத் தலைமையிலான நாடாளுமன்ற அனைத்து கட்சி குழுவினர் ஐரோப்பிய யூனியன் அமைப்பின் துணை அதிபரை சந்தித்து பயங்கரவாதத்திற்கு எதிரான இந்தியாவின் நடவடிக்கையை எடுத்துரைத்தனர். பின்னர் செய்தியாளர்களிடம் பேசிய ரவிசங்கர் பிரசாத், பயங்கரவாதத்தை ஆதரித்து வரும் பாகிஸ்தானுக்கு நிதியுதவி வழங்குவதற்கு இந்தியாவின் எதிர்ப்பை எடுத்துரைத்ததாக கூறினார். இதனிடையே வெளிநாடுகளுக்கு மேற்கொண்ட சுற்றுப்பயண விவரங்கள் குறித்து வெளியுறவுத்துறை அமைச்சர் ஜெய்சங்கரை ஐக்கிய ஜனதாதள் எம்பி சஞ்சய் ஜா மற்றும் திமுக எம்பி கனிமொழி ஆகியோர் சந்தித்து எடுத்துரைத்தனர்.
வங்கிகளுக்கு வழங்கும் குறுகிய கால கடனுக்கான ரெப்போ வட்டி விகிதம் 0.5% குறைக்கப்படுவதாக ரிசர்வ் வங்கி அறிவித்துள்ளது.
இதனால் வீடு மற்றும் வாகன கடன்களுக்கான வட்டி குறைய வாய்ப்பு உள்ளது. ரிசர்வ் வங்கியின் 3 நாள் நாணய கொள்கை கமிட்டி கூட்டம் மும்பையில் கடந்த 4ஆம் தேதி தொடங்கி நடைபெற்று வந்தது. கூட்டத்தின் இறுதி நாளான இன்று ரெப்போ விகிதம் 5.5% குறைக்கப்படுவதாக ரிசர்வ் வங்கி ஆளுநர் சஞ்சய் மல்கோத்ரா அறிவித்துள்ளார்.
நாடு முழுவதும் 2027ஆம் ஆண்டு சாதிவாரி மக்கள் தொகை கணக்கெடுப்பை 2 கட்டங்களாக நடத்த மத்திய அரசு திட்டமிட்டுள்ளது.
நாடு முழுவதும் சாதிவாரி மக்கள் தொகை கணக்கெடுப்பு வரும் 2027ஆம் ஆண்டு மார்ச் 1ஆம் தேதி முதல் தொடங்க உள்ளதாக மத்திய அரசு கூறியுள்ளது. ஜம்மு காஷ்மீர், லடாக், உத்தரகாண்ட், ஹிமாச்சல பிரதேசம் உள்ளிட்ட மாநிலங்களில் மட்டும் அடுத்த ஆண்டு அக்டோபரில் சாதிவாரி மக்கள் தொகை கணக்கெடுப்புக்கான பணிகள் தொடங்கும் என்று தகவல் வெளியாகியுள்ளது. நாடு முழுவதும் கொரோனா தொற்று பரவியதால் மக்கள் தொகை கணக்கெடுப்பு பணி ஒத்திவைக்கப்பட்டது. இந்திய மக்கள் தொகை கணக்கெடுப்பு உலகின் மிகப்பெரிய நிர்வாக மற்றும் புள்ளி விவர பணிகளில் ஒன்றாகும். மக்கள் தொகை கணக்கெடுப்பு நாட்டின் மக்கள் தொகை, பொருளாதார, சமூக மற்றும் கலாச்சார சுயவிவரத்தை வழங்குகிறது. நாடு முழுவதும் பிற கணக்கெடுப்புகளை நடத்துவதற்கான அடித்தளமாகவும் மக்கள் தொகை கணக்கெடுப்பு செயல்படுகிறது.
வரலாறு காணாத ஊழலால் விசாரணை அமைப்புகளை கண்டு திமுகவினர் மிரட்சி அடைந்திருப்பதாக மத்திய தகவல் ஒலிபரப்பு மற்றும் நாடாளுமன்ற விவகாரங்கள் துறை இணையமைச்சர் எல் முருகன் விமர்சித்துள்ளார்.
இதுகுறித்து அவர் வெளியிட்டுள்ள அறிக்கையில், ஊழல் செய்தவர்களுக்கு அதற்குரிய தண்டனை கிடைப்பது உறுதி என்றும், ஊழல் செய்த திமுகவினர் ஒவ்வொருவரும் கண்டிப்பாக சட்டத்தின் முன் நிறுத்தப்படுவர் என்றும் கூறியுள்ளார். மக்கள் தவிக்கும் கொடூர ஆட்சியை மறைப்பதற்காகவே திமுகவினர் மத்திய அரசை கண்டித்து தீர்மானம் நிறைவேற்றியிருப்பதாகவும், குறை சொல்ல ஏதும் இல்லாததால் மலிவான அரசியல் செய்யும் அவலத்திற்கு தள்ளப்பட்டிருப்பதாகவும் குறிப்பிட்டுள்ளார். கடந்த 4 ஆண்டுகால ஆட்சியில் உழவர்கள், நெசவாளர்கள், மீனவர்கள், பட்டியலின மக்கள் என ஒவ்வொரு தரப்பு மக்களும் ஏராளமான கொடுமைகளை அனுபவித்து வருவதை சுட்டிக்காட்டியுள்ள எல் முருகன், இந்த கொடூரத்திற்கு பெயர்தான் திராவிட மாடலா என்றும் கேள்வி எழுப்பியுள்ளார். அதிமுக பாஜக கூட்டணியால் அச்சமடைந்துள்ள திமுகவிற்கு வரும் 2026 சட்டமன்ற தேர்தலில் தமிழக மக்கள் சமட்டி அடி கொடுப்பார்கள் என்றும், அதிமுக பாஜக கூட்டணி வரலாற்று வெற்றி பெற்று மக்களுக்கு நல்லாட்சி வழங்கும் என்றும் இணையமைச்சர் எல் முருகன் நம்பிக்கை தெரிவித்துள்ளார்.
கொரோனா பரவலால் பதற்றப்பட தேவையில்லை என மாநில சுகாதாரத்துறை அமைச்சர் மா. சுப்பிரமணியன் தெரிவித்துள்ளார்.
சென்னை தேனாம்பேட்டையில் நடைபெற்ற நிகழ்ச்சியில் கலந்து கொண்ட பின் செய்தியாளர்களை சந்தித்த அவர், முதியவர்கள், கர்ப்பிணிகள் பொது இடங்களுக்கு செல்லும் போது முகக்கவசம் அணிய மத்திய அரசு அறிவுறுத்தியுள்ளதாக கூறினார். நோய் எதிர்ப்பு சக்தி குறைவாக உள்ளவர்கள், இணை நோய் உள்ளவர்கள் பொது இடங்களில் முகக்கவசம் அணிய வேண்டும் என்ற அமைச்சர் மா. சுப்பிரமணியன் மத்திய அரசு கூறிய அறிவுறுத்தல்களையே மாநில அரசும் கூறி வருவதாக தெரிவித்தார்.
சென்னை அண்ணா பல்கலைக்கழக மாணவி பாலியல் வன்கொடுமை செய்யப்பட்ட வழக்கில் கைது செய்யப்பட்ட ஞானசேகரனுக்கு ஆயுள் தண்டனை விதித்து சென்னை மகளிர் நீதிமன்றம் தீர்ப்பளித்திருக்கிறது.
குற்றவாளி என அறிவிக்கப்பட்டிருக்கும் ஞானசேகரனுக்கு 30 ஆண்டுகள் தண்டனை குறைப்பின்றி ஆயுள் தண்டனையுடன் 90,000 ரூபாய் அபராதம் விதித்தும் நீதிபதி எம். ராஜலட்சுமி உத்தரவிட்டுள்ளார். தமிழகத்தில் பெரும் அதிர்வலைகளை ஏற்படுத்திய அண்ணா பல்கலைக்கழக மாணவி பாலியல் வன்கொடுமை வழக்கில் சென்னை மகளிர் நீதிமன்றம் கடந்த மே 28ஆம் தேதி தீர்ப்பளித்தது. தீர்ப்பில் பதிவு செய்யப்பட்டுள்ள 12 சட்டப்பிரிவுகளில் 11 சட்டப்பிரிவுகளின் கீழ் ஞானசேகரன் மீதான குற்றச்சாட்டுகள் அரசு தரப்பில் சந்தேகத்திற்கு இடமின்றி நிரூபிக்கப்பட்டுள்ளதாக நீதிபதி எம். ராஜலட்சுமி அறிவித்தார். ஞானசேகரன் குற்றவாளி என தீர்ப்பளிக்கப்பட்டிருந்த நிலையில் ஆயுள் தண்டனை விதிக்கப்பட்டுள்ளது.
திமுகவை வீழ்த்த அனைத்து எதிர்க்கட்சிகளும் ஓரணியில் இணைய வேண்டும் என பாஜக மாநில தலைவர் நயினார் நாகேந்திரன் அழைப்பு விடுத்துள்ளார்.
புதுக்கோட்டையில் நிகழ்ச்சி ஒன்றில் கலந்து கொள்ள வந்த அவர் செய்தியாளர்களிடம் பேசினார். அப்போது தமிழகத்தில் சட்டம் ஒழுங்கு சீர்கெட்டிருப்பதாகவும் நவீன போதைப்பொருள் நடமாட்டம் அதிகரித்திருப்பதாகவும் கூறினார். திமுகவிற்கு தோல்வி பயம் ஏற்பட்டிருப்பதாலேயே பாஜக அதிமுக கூட்டணி குறித்து விமர்சிப்பதாகவும் நயினார் நாகேந்திரன் குற்றம் சாட்டினார்.
மாநிலங்களவை உறுப்பினர் தேர்தலில் திமுக, அதிமுக வேட்பாளர்களும் கமல்ஹாசனும் தங்கள் வேட்புமனுவை தாக்கல் செய்தனர்.
தமிழகத்தைச் சேர்ந்த மாநிலங்களவை உறுப்பினர்கள் 6 பேரின் பதவிக்காலம் அடுத்த மாதம் முடிவடைகிறது. இதனை கருத்தில் கொண்டு புதிய உறுப்பினர்களை தேர்வு செய்வதற்கான தேர்தல் வரும் 19ஆம் தேதி நடைபெற உள்ளது. இந்த தேர்தலுக்கான வேட்புமனு தாக்கல் இம்மாதம் 2ஆம் தேதி தொடங்கியது. இந்நிலையில் தலைமைச் செயலகத்தில் முதலமைச்சரும் திமுக தலைவருமான மு.க. ஸ்டாலின் முன்னிலையில் அக்கட்சி வேட்பாளர்களான P. Wilson Salma, S.R. Sivalingam ஆகியோர் வேட்புமனுக்களை தாக்கல் செய்தனர். திமுக கூட்டணியில் இடம்பெற்றுள்ள மக்கள் நீதி மய்யம் கட்சியின் தலைவர் கமல்ஹாசனும் தனது வேட்புமனுவை தாக்கல் செய்தார். இதேபோன்று அதிமுக வேட்பாளர்களான IS Inbadurai, Dhanapal ஆகியோர் அக்கட்சியின் பொதுச் செயலாளர் எடப்பாடி பழனிசாமி முன்னிலையில் தங்கள் வேட்புமனுக்களை தாக்கல் செய்தனர். 6 உறுப்பினர் பதவியிடங்களுக்கு 6 பேர் மட்டுமே இதுவரை வேட்புமனுக்களை தாக்கல் செய்துள்ளனர். இதனால் அனைவரும் போட்டியின்றி தேர்வு செய்யப்படுவார்கள் என்று எதிர்பார்க்கப்படுகிறது.
தமிழ்நாடு அரசு பணியாளர் தேர்வாணையமான TNPSC Group 1 தேர்வுக்கான ஹால் டிக்கெட் இணையதளத்தில் வெளியிடப்பட்டுள்ளது.
TNPSC இணையதளத்தில் ஹால் டிக்கெட்டை பதிவிறக்கம் செய்து கொள்ளலாம். 90 காலி பணியிடங்களுக்கான குரூப் 1 முதன்மை தேர்வு ஜூன் 15 நடைபெற உள்ளது. துணை ஆட்சியர், DSP உள்ளிட்ட 7 பதவிகளுக்கு குரூப் 1 தேர்வு அறிவிப்பு கடந்த மார்ச் 28ஆம் தேதி வெளியானது.
IPL கிரிக்கெட்டில் முதல் முறையாக பெங்களூரு அணி கோப்பையை வென்றுள்ளது.
3ஆம் தேதி நடைபெற்ற இறுதிப் போட்டியில் 6 ரன்கள் வித்தியாசத்தில் பஞ்சாப் அணியை தோற்கடித்தது. குஜராத் மாநிலம் அகமதாபாத்தில் நடைபெற்ற நடப்பு IPL தொடரின் இறுதி ஆட்டத்தில் பஞ்சாப் கிங்ஸ் மற்றும் ராயல் சேலஞ்சர்ஸ் பெங்களூரு அணிகள் மோதின. இதில் 18 ஆண்டுகளுக்கு பிறகு முதன்முறையாக கோப்பையை வென்று பெங்களூரு அணி சாதனை படைத்தது. வெற்றிக்கு பின் பேசிய விராட் கோலி, இளமை காலத்திலிருந்து பெங்களூரு அணிக்காக மட்டுமே விளையாடுவதாகவும் தொடர்ந்து அதுக்காக மட்டுமே விளையாடுவேன் என்றும் தெரிவித்தார். தனது இதயம், ஆன்மா அனைத்தும் பெங்களூரு அணியிடம் இருப்பதாகவும் அவர் கூறினார். IPL champion பட்டம் வென்ற பெங்களூரு அணிக்கு 20 கோடி ரூபாய் பரிசு தொகை வழங்கப்பட்டது. வெற்றி வாய்ப்பை இழந்த பஞ்சாப் அணிக்கு 13 கோடி ரூபாய் வழங்கப்பட்டது. இதனிடையே பெங்களூரில் RCB அணியின் வெற்றி பேரணியின் போது ஏற்பட்ட கூட்ட நெரிசலில் 11 பேர் பலியான விவகாரத்தில் 4 பேரை காவல்துறையினர் கைது செய்துள்ளனர்.
மத்திய அரசின் கரீப் கல்யாண் திட்டம் 25 கோடிக்கும் அதிகமான மக்களை வறுமையில் இருந்து மீட்டெடுப்பதில் முக்கிய பங்கு வகித்துள்ளது. இந்த திட்டத்தின் நோக்கம், சாதனை, பயன் குறித்து தான் என்ன தெரிஞ்சுக்க போறோம் செய்தி தொகுப்புல நாம பார்க்க போறோம்.
நாட்டின் முன்னேற்றத்தை கருத்தில் கொண்டு மேற்கொள்ளப்பட்ட நடவடிக்கைகளில் கடந்த 10 ஆண்டுகளில் வறுமையின் பிடியிலிருந்து மக்களை மீட்டெடுப்பதற்கு பல்வேறு முன்னோடி திட்டங்களை மத்திய அரசு செயல்படுத்தியுள்ளது. மத்திய அரசின் திட்டங்கள் அனைத்தும் ஏழை மக்களின் வாழ்க்கை தரத்தை மாற்றி அமைத்திருக்கின்றன. இந்நிலையில் பிரதமரின் கரீப் கல்யாண் திட்டம் தொடங்கப்பட்டு 11 ஆண்டுகள் நிறைவடைந்த நிலையில் மத்திய அரசின் முக்கிய நலத்திட்டமாக இது திகழ்கிறது. குறிப்பாக ஏழைகள் மற்றும் விளிம்பு நிலை மக்களின் வாழ்க்கையில் குறிப்பிடத்தக்க தாக்கத்தை ஏற்படுத்தியுள்ளது. பிரதமரின் வீட்டு வசதி திட்டம், சமையல் எரிவாயு இணைப்பு திட்டம், ஜன்தன் திட்டம், ஆயுஷ்மான் பாரத் போன்ற திட்டங்கள் மக்களிடையே தாக்கத்தை ஏற்படுத்தியுள்ளன. குறிப்பாக கொரோனா தொற்று காலத்தில் நாட்டு மக்கள் பெரும் பயனடைந்தனர். இவை வீட்டு வசதி, சுத்தமான சமையல் எரிவாயு, வங்கி மற்றும் சுகாதார பராமரிப்புக்கான வாய்ப்புகளை விரிவுபடுத்தியுள்ளன. கரீப் கல்யாண் அன்ன யோஜனா திட்டத்தின் கீழ் நாட்டின் 3ல் 2 பங்கு மக்களுக்கு இலவச உணவு தானியங்கள் விநியோகிக்கப்பட்டன. பயனாளிகள் தங்கள் மாதாந்திர சலுகைகளை இரட்டிப்பாக பெற்றனர். இது ஊரடங்கின் போது உணவு பாதுகாப்பை உறுதி செய்தது. பிரதமரின் உஜ்வாலா யோஜனா திட்டத்தின் கீழ் கூடுதலாக 8 கோடி ஏழை குடும்பங்கள் இலவச LPG சிலிண்டர்களை பெற்றன. முன்னணி சுகாதார பணியாளர்களை பாதுகாக்க மருத்துவர்கள், செவிலியர்கள் உட்பட 22 லட்சம் நிபுணர்களுக்கு 50 லட்சம் ரூபாய் காப்பீட்டுத் தொகை அறிவிக்கப்பட்டது. இந்த திட்டம் நாடு முழுவதும் உள்ள அனைத்து அரசு மருத்துவமனைகள் மற்றும் நல்வாழ்வு மையங்களையும் உள்ளடக்கியது. மத்திய அரசின் ஆவாஸ் யோஜனா திட்டத்தின் கீழ் 4 கோடிக்கும் மேற்பட்ட உறுதியான வீடுகள். கரீப் கல்யாண் யோஜனா இன்று ஒரு திட்டமாக மட்டுமல்லாமல் நிறைவேற்றப்பட்ட வாக்குறுதியாகவும் உள்ளது. முக்கியமாக நெருக்கடி காலங்களில் ஏழைகளை பாதுகாத்து சமமான சமூகத்திற்கான அடித்தளத்தை வழங்கியது. நலத்திட்ட உதவிகள் நேரடியாக மக்களை சென்றடையும் வகையில் டிஜிட்டல் பரிமாற்ற நடவடிக்கைகள், கிராமப்புற உட்கட்டமைப்பு மேம்பாடு ஆகியவற்றுக்கான நடவடிக்கைகளில் வெளிப்படை தன்மையை உறுதி செய்வதுடன் தொலைதூர பகுதிகளில் வசிக்கும் மக்களுக்கு நலத்திட்ட உதவிகள் சென்றடைவதையும் உறுதி செய்தது.
இத்துடன் நிறைவடைந்தது இந்தியா இந்த வாரம் நிகழ்ச்சி. மீண்டும் சந்திக்கலாம் மற்றும் ஒரு நிகழ்ச்சியில்.